நான் சக்தி விகடனில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது அம்மன்குடி அப்படிங்கிற கோவிலில் இருக்கிற அந்த அஷ்டபுஜ துர்க்கை, 8 திருக்கரங்கள் கொண்ட துர்க்கையை நான் ஒரு கட்டுரையாக எழுதியிருந்தேன். அந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். அந்த கோவிலில் இருக்கிற மகேஷ் வந்து எனக்கு ஒரு சகோதரன் மாதிரி. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு மறுபிறப்பு எடுத்து வந்திருக்கிற அந்த மகேஷ் நான் இன்னைக்கு பல வருடங்கள் கழித்து ஃபோன் செய்த போது அந்த பிரசாதத்தையும் புகைப்படத்தையும் எனக்கு அனுப்பிச்சி வச்சு, இந்த ஹோமத்தில் நல்லபடியாக சிறப்பாக நடக்கணும்னா உங்கள் கஷ்டங்கள், உங்கள் கடன் பிரச்சனைகள், உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே தவிடுபடியாயிரும் அப்படின்னு கொடுத்த அந்த சகோதரனையும் இந்த தருணத்தில் நான் நினச்சி பார்க்குறேன். இது எல்லாமே ஒரு நண்பர், ஒரு சகோதரர், ஒரு மேடம், ஒரு சார் இப்படிலாம் எனக்கு கொடுத்ததா நான் நினைக்கல. அந்த அம்பாளுடைய அனுகிரகம், அந்த மீனாட்சி அம்மனுடைய, காமாட்சி அம்மனுடைய, சமயபுரத்தாருடைய, சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனுடைய, அம்மன்குடி துர்க்கையினுடைய எல்லா பிரசாதங்களும் எல்லாருக்கும் போய் சேர்ந்து ஒரு நல்ல அதிர்வுகள் நம்மளை சுத்தி இருக்கணுங்கிறதுக்காக, எல்லாருக்கும் நல்லது நடக்கணுங்கிறதுக்காக ஆசைப்பட்டதுடைய விளைவுகள் தான் இதெல்லாம். அதே போல திருமண வரம் தரக்கூடிய திருமணஞ்சேரி உங்களுக்கு தெரியும், கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற, ஆடுதுறைக்கு பக்கத்துல இருக்கிற கோவில். அங்க இருக்கிற அம்பி கார்த்திக் அவன் வந்து, அண்ணா இந்த பிரசாதத்தை அனுப்பிச்சு விடணும்டா கண்ணா அப்படின்னு சொன்ன உடனே அண்ணா அனுப்பிச்சு வச்சிடறேன்னான்னு சொல்லி அதை அனுப்பிச்சு வச்ச கதையே ஒரு சுவாரஸ்யம் நிறைந்தது. அவர் ஒரு பார்சலை வந்து முதல் நாள் அனுப்பிச்சிட்டாரு. அடுத்தாப்புல இன்னொரு பார்சலை வந்து அனுப்பும்போது, சார் இன்னைக்கு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ஒருவேளை போகலைன்னா திங்கக்கிழமை தான் போகும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கையில் கிடைக்கிறது கஷ்டம் தானே சார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பையன் யாரை அந்த குருக்கள் தம்பி யாரை பிடிச்சா எப்படி பிடிச்சாங்கிறதெல்லாம் மேஜிக் தான். ஒரு அந்த அங்கேருந்து வரக்கூடிய காரைக்கால்லேருந்து சென்னைக்கு வரக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ஒரு நண்பர்கிட்ட கொடுத்து, அந்த நண்பருடைய நம்பரையும் என்கிட்ட கொடுத்து, என்னுடைய நம்பரையும் அந்த நண்பர்கிட்ட கொடுத்து, அதிகாலை 2:45 3, 3:15, 3:30 மணிக்கு நான் செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் நானும் என்னுடைய மனைவி கிருத்தியாவும் காத்திருந்து அந்த திருமணஞ்சேரி பிரசாதத்தை வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருப்பாருங்களேன். இப்படி எல்லா பிரசாதங்களும் இப்படி இன்னும் சொல்ல போனாக்கா இதுல திருப்பட்டூர் கோவிலினுடைய பாஸ்கர் அண்ணாக்கு அந்த சமயத்துல உடல் நலம் சரியில்லை. திருப்பட்டூர் பாஸ்கர் அண்ணா அந்த சமயத்துல இல்லாட்டினாலும் கூட அந்த சொன்னா பாஸ்கர் அண்ணாட்ட சொல்லியிருந்தப்பா அப்படின்னு சொல்லி அங்க சொன்ன சங்கரலிங்கத்திட்ட சொன்ன உடனே உடனே அந்த பிரசாதத்துக்கு ஏற்பாடு பண்ணி திருப்பட்டூர் பிரம்மாவுடைய மஞ்சள் பிரசாதம், பிரம்மபுரீஸ்வரருடைய விபூதி பிரசாதம், பிரம்மசம்பத் கௌருடைய குங்கும பிரசாதம் அப்படின்னு வந்தது. இது பாருங்க, இது இந்த கார்த்திக்னு சொன்ன இல்லையா, திருப்பட்டூர் இது திருமணஞ்சேரி அந்த கோவிலினுடைய பிரசாதம். அதே போல மதுரை சிறுவாச்சூர் மதுரகாளியம்மனுடைய பிரசாதம், சிறுவாச்சூர் அருள்மிகு மதுரகாளியம்மன் திருக்கோவிலினுடைய பிரசாதம். அதே போல காஞ்சி காமாட்சி கோவிலுடைய பிரசாதம். அதே போல வயலூர்ல கார்த்திக் குருக்கள்னு எனக்கு ஒரு அன்பு தம்பி இருக்கான். அந்த கார்த்திக் குருக்கள்கிட்ட சொன்ன உடனே விபூதி அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு, வயலூர் முருகப்பெருமானுக்கு விபூதியால் அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக விபூதியை எனக்கு அனுப்பிச்சு வச்சிட்டான். அந்த விபூதி பிரசாதமும் சண்டி ஹோமத்துக்கு வந்திருந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது. இதே போல இந்த பாருங்க, வல்லக்கோட்டை வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை முருகன் கோவிலோட பிரசாதம் சந்திரசேகர குருக்கள் அண்ணா கொடுத்தது. அம்மன்குடி துர்க்கையினுடைய பிரசாதம், 8 திருக்கரங்கள் கொண்ட துர்க்கையவர் அவளுடைய பிரசாதம். அதற்கு பிறகு திருமணஞ்சேரி உத்வாகநாதர் சுவாமி திருக்கோவில் விபூதி குங்குமம் பிரசாதம் அது. அப்புறம் திருப்பட்டூர் தலையெழுத்தையே திருத்தி மாற்றக்கூடிய பிரம்மா கோவிலினுடைய மஞ்சள் விபூதி குங்கும பிரசாதம். அதே போல இந்த பாருங்க, மதுரை மீனாட்சி, உலகையே ஆளுகிற மீனாட்சி அம்மனுடைய பிரசாதம் யஜ்ஞநாராயணன் அப்படிங்கிற அன்பு சகோதரன் வழங்கியது. அப்புறம் காஞ்சி காமாட்சி கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் குங்குமம், சமயபுரத்தாருடைய குங்குமம், இது எல்லாமே கிடைச்சிது. இதை தவிர நாங்கள் மங்கள பொருட்கள் எல்லாமே நாங்கள் இதில் உள்ள வாங்கி வச்சிருந்தோம். இதை வந்து அப்பாஜி கொடுத்தாப்புல. அப்புறம் ஜாக்கெட் பிட்டும் வாங்கி வளையலும் இதோட சேர்த்து வளையலும் நாங்கள் வழங்கியிருந்தோம். இந்த அம்மன்குடி துர்க்கையினுடைய ஃபோட்டோவும் அவர் அனுப்பிச்சிருந்தாப்புல, மகேஷ் அனுப்பிச்சிருந்தாப்புல. அந்த மகேஷ் நோய் நொடி இல்லாமல் சௌக்கியமாக இருக்கணும். அதே போல மறைமலை நகரில் பழம் வாங்குவதற்கு தொடர்ந்து நாங்கள் போகிற ஒரு ஃபேமிலி டாக்டர் மாதிரி ஃபேமிலி கடை சத்யா அப்படிங்கிற தோழி இருக்கா. அந்த சத்யா கிட்ட இது மாதிரி ஹோமம் நடக்குது, இது மாதிரி பூஜை நடக்குது, இந்த மாதிரி வரவங்களுக்கெல்லாம் பழம் மொத்தமாக வேணும், நீ சாத்துக்குடி எனக்கு வாங்கி மொத்தமாக கோயம்பேடுலேருந்து வாங்கி தந்துட முடியுமா அப்படின்னா எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டாப்புல சொன்னேன். எவ்வளோ காசாகும்னு சொல்லி நான் இப்போ வேணால் போடுறேன், இல்லை வந்த உடனே நான் வரும்போது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப, இது என் குருநாதருக்கு, என்னை அவ குருநாதர் குருநாதர் தான் கூப்பிடுவா சத்யா. அந்த சத்யாங்கிற தோழி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னுடைய குருநாதருக்கு என்னுடைய காணிக்கை இது அப்படின்னு சொல்லி சாத்துக்குடி கொடுத்தா. அந்த சாத்துக்குடியை தான் எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தா. அதே போல் எனக்கு எங்களுடைய குடும்பத்துக்கு சாஸ்திரிகளா வாத்தியாரா இருக்கிறவர் சென்னை நங்கநல்லூர்ல இருக்கிற பாலாஜி அண்ணான்றவர். பாலாஜி அண்ணான்னு சொல்றேனே ஒழிய என்னை விட வயது கம்மி. என்னை அவர் அண்ணான்னு கூப்பிடுவார், நான் அவரை அண்ணான்னு கூப்பிடுவேன், ஒரு மரியாதை நிமித்தமாக. அண்ணா இந்த மாதிரி ஒரு டப்பா வேணும்னா, இந்த சின்ன டப்பா, இந்த ஹோம ரக்ஷையை வந்து வச்சு நெய்யில் விட்டு கலந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னா அப்படின்னு சொன்னப்ப இந்த டப்பாவை ஒரு 25-30 டப்பா கிட்டத்தட்ட வாங்கி கொடுத்து எங்களுக்கு இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொன்ன அந்த அண்ணாவோட அன்புக்கு என்ன நான் நன்றியை சொல்லிட முடியும். ஆக சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படிங்கிற மாதிரி நான் சக்தி விகடன் பத்திரிகையில இருந்தனா ஹிந்துல இருந்தனா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நான் அவர்களிடம் நான் எப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கு இந்த நீதி தேவதை தராசு மாதிரி எனக்கு இன்னைக்கு சாட்சியா விளங்கியிருக்கா. அப்படி இருக்கிற நண்பர்கள்.